சூரிய பகவானை கும்பிட முடியல அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே அல்லது ஏதேனும் ஒரு திருக்குளத்தில் குளிக்கப்படும் பொழுதோ அல்லது ஒரு ஏரியில குளிக்கப்படும் பொழுதோ குளிச்ச பின்னாடி அதே இடத்துல அந்த தீர்த்தத்தை, அந்த தண்ணியை எடுத்து சூரிய பகவானை நினைத்து 3 தடவை என்ன பண்ணணும், அந்த தீர்த்தத்தை விடணும். அர்க்கியம்னு பேர். இந்த அர்க்கியம் நம்ம விடப்படும் பொழுது சூரிய பகவானுடைய அனுகிரகங்கள் நமக்கு கிடைக்கும். சூரிய பகவான் யாரு அப்படின்னா பித்தூர்காரகன். ஒருத்தவங்க ஜாதகத்துல சூரியன் எந்த இடத்துல இருக்கார் அப்படின்னு பார்த்து உனக்கு பித்ரு தோஷம் இருக்கு, உன் குடும்பத்துல வம்சாவளியில இதான் பிரச்சனைன்றதை சொல்லிடுவாங்க. எதை வச்சுதான்? சூரிய பகவானை வச்சுதான். ஏன் அப்படின்னா தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள தொடர்பு சூரியனை வச்சுதான். ஆனா தாத்தா செய்தது வந்து யாருக்கு வரும்? பேரனுக்கு வரும். அதனாலதான் அது பேர் பித்தூர்காரகன். அப்ப வம்சாவளியில ஏதேனும் பிரச்சனை இருக்கு, கஷ்டத்தையே நாங்க அனுபவிக்கிறோம் அப்படின்னா சூரிய பகவானை வச்சுதான் சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த சூரிய பகவான் சரியான இடத்தில் அமையல, நீசமாயிருக்காரு, எங்களுக்கு வேலை செய்யலை அப்படின்றவங்க கண்டிப்பாக சூரியனார் கோயில்ல போய் வழிபாடு செய்யலாம். முடியாத பட்சத்துல அங்கங்க இருக்கக்கூடிய கடல்ல போய் நீராடப்படும் பொழுது இந்த ஐப்பசி மாதம், இந்த துலா மாசம்னு சொல்லுவாங்க இந்த ஐப்பசியை, அதுல போய் ஒவ்வொரு புண்ணிய நதிகளில தீர்த்தமாடுதல் ரொம்ப விசேஷம். ஏன்னா துலாம்ன்றது என்னது? சரி சமமான தராசு மாதிரி, நம்மளுடைய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாற் போல அந்த இது நடக்கும். அதனாலதான் அங்க போய் புஷ்கரணின்னு சொல்லுவாங்க, தீர்த்தம் ஆடுதல். இந்த தாமிரபரணியில எல்லாம் போய் தீர்த்தம் ஆடுவாங்க. அந்த மாதிரி புண்ணிய நம்ம காவிரி ஆறு இருக்கவே இருக்கு, போய் தீர்த்தம் ஆடிட்டு வந்துடலாம் ஐப்பசி மாதத்துல. அப்ப சூரிய பகவானை நினைத்து 3 தடவை என்ன பண்ணணும்? ஓம் சூர்யாத நம சூர்யாத நம சூர்யாத நம அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை அந்த தீர்த்தத்தை விடப்படும் பொழுது சூரிய பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இது ஈஸியா செய்யலாம். குளத்துல போய் குளிக்க முடியல அப்படின்னா வீட்டுல பாத்ரூம்லயாவது நினைத்து என்ன பண்ணணும்? குளிச்சுட்டு வெளியில வந்தபடியே சூரியனை பார்த்து கையெடுத்து கும்பிடணும் காலையில. அப்படி கும்பிடப்படும் பொழுது சூரிய பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக சோம கிரகம் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான். சந்திர பகவான் மனோகாரகன்னு பேர். நமக்கு மனதிற்கு காரணமா சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியவர். அப்ப அவர் அனுகிரகம் எப்படி நம்ம செய்யணும் அப்படின்னம்னா, நம்ம சுத்திலும் எப்பொழுதுமே எப்படியா இருக்கணும்? வாசனையாக வச்சுக்கணும். வீட்டுக்குள்ள நுழைஞ்சோம்னா வாசனையா இருக்கணும்.
அதுக்குன்னு சென்ட்லாம் அடிச்சுக்க வேணாம். சாம்பிராணி புகையோ சாம்பிராணி இந்த குங்குளியமோ இந்த மாதிரி போட்டோம்னா வாசனையாக இருக்கும். அப்ப அந்த வாசனைக்காக சந்திர பகவானுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய சந்திர பகவான் தான் நம்மளுடைய மனோகாரகன். சந்திரன் எந்த இடத்துல இருக்காரோ அந்த நட்சத்திரப்படி வேலை செய்வார். இன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னா விசாக நட்சத்திரம். அப்ப சந்திரன் விசாகத்தோடு சேர்ந்து இருக்கார். அப்ப விசாக நட்சத்திரக்காரவங்களுக்குலாம் நல்ல ஒரு மனநிலை ஏற்படும். ஜென்ம நட்சத்திரம், அப்ப அவங்களுடைய பிறப்பினுடைய நட்சத்திரமாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் அவங்க தான் இருக்கக்கூடிய இடத்தை சுற்றிலும் எப்படி வச்சுக்கணும், சந்தோஷமாக நல்ல வாசனை பொருந்தியதாக வச்சுக்கிட்டாங்கனாலே சந்திர பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய் பகவான் அங்காரகன், பூமி சம்பந்தமான விஷயத்துக்கு அவர்தான் பூமிக்காரகன். நம்ம எப்பொழுதுமே பூமியை சுத்தமாகவே வச்சுக்கணும். ஆனா அப்படி வச்சுக்கிறது இல்லை. ஒரு பிஸ்கட் பாக்கெட் சாப்பிட்றோம், குப்பை தொட்டில போடுறது இல்லை, குப்பை தொட்டியில போடுறதில்ல, ரோட்டில் வீசுகிறோம், ரோட்டில் எச்சு துப்புறோம், பூமியவே ரொம்ப அசுத்தமாக வச்சுக்கிறோம். அப்ப இந்த மாதிரி செய்யப்படும் பொழுது செவ்வாய் பகவானுக்கு பிடிக்காது. அப்ப ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு உக்கிரமான ஒரு தன்மையை உடையவர், சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட பூமி சம்பந்தமான விஷயங்களை எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதுபோல செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு அடுத்தபடியாக புத பகவான். புத பகவான் வந்து வித்யாகாரகன்னு பேர். பெரும்பாலும் புத பகவானுடைய அனுகிரகம் நமக்கு வேணும் அப்படின்னோம்னா இந்த படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பேனா, பென்சிலு, புத்தகங்கள் இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்தோம்னா புத பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இதில் சிம்பிளா அன்றன்று நாம் செய்யக்கூடிய செயல்கள். புத பகவான் அனுகிரகம் சரியா வரல அப்படின்னா இந்த மாதிரி குழந்தைகளுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்தல். அதற்கு அடுத்தபடியாக குரு பகவானுடைய அனுகிரகம் வேணும் அப்படின்னோம்னா யாருடைய வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்குதோ அவங்களுடைய சுப நிகழ்ச்சியில நம்ம பங்கேற்று, இப்போ ஒரு காது குத்தே வைக்கிறாங்கன்னா அவங்க வீட்டுல போய் என்ன வேலை இருக்கா, வாழை மரம் கட்டுறது, தோரணம் கட்டுறது, ஒரு இடத்து கடைக்கு போயிட்டு பொருள் வாங்கி கொடுக்கறது, சாப்பாட்டுக்கு தேவையான பொருள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள்ல பங்கேற்றல் அப்படின்னு செய்யப்படும் பொழுது குரு பகவானுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனாலதான் யாராவது ஒரு விசேஷம் வச்சா ஃப்ரெண்டை தான் மொதல் கூப்பிடுவாங்க, இந்த ஒர்க்கு இருக்கு இது போய் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே அந்த சுப நிகழ்ச்சிகள்ல பங்கேற்றுதல் அப்படின்றது குரு பகவானுடைய அனுகிரகமானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அதற்கு அடுத்தபடியாக சுக்கிர பகவான் ரொம்ப முக்கியமானவர். ஏன் அப்படின்னா இவர் தான் தன கனக வஸ்து வாகனம் லக்ஷ்மி கடாட்சம் இது எத்தனையும் தரக்கூடியவர். எல்லாருமே வாகனங்கள் வச்சிருக்கோம், யாருமே வாகனங்கள் இல்லாம இல்லை. இப்போ போய் வண்டியை நிப்பாட்டுறது, காலையில வண்டியை கூட துடைக்க மாட்டோம், அப்படியே எடுத்துட்டு வந்துருவோம். இது பண்ணா அவருக்கு பிடிக்காது. அப்ப பண வரவும் ஸ்டாப் ஆகும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில வண்டி எடுக்கப்படும் பொழுது வண்டியை துடைத்து தான் எடுக்கணும். இதெல்லாம் சிம்பிளான மெத்தட். கோயில்ல போய் நம்ம போய் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நவகிரகங்களை வழிபாடு செய்யணும் அப்படின்ற கூட முடியாதவங்க இந்த மாதிரி விஷயங்களை மேற்கொள்ளணும். ஏன்னா எந்நேரம் பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருப்போம். ஏன்னா சம்பாதிக்கணும், அதற்குரிய செலவுகள் வருது, சேமிச்சு வைக்கணும், இத்தனை வேலைகள் இருக்கு. அப்ப ஒரு வண்டி நம்ம வாகனங்கள் ஓட்டப்படும் பொழுது அந்த வாகனத்தை நம்ம என்ன பண்ணணும், தொடச்சி தான் எடுக்கணும். அப்படி தொடச்சி சுத்தமா வச்சுக்கிட்டோம்னாலே லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைத்து சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் எளிமையான பரிகாரங்கள். இதெல்லாம் போய் அங்க போய் பண்ணணும் இங்க போய் பண்ணணும் இல்லை. இதெல்லாம் அன்றாட நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்ல ஏற்படக்கூடியது. அதற்கு அடுத்தபடியாக சனி பகவான் ஆயுள்காரகன்னு பேர். நமக்கு கீழே இருக்கிறவங்க, நம்ம முதலாளியா இருப்போம் அப்படின்னோம்னா நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள சந்தோஷமான சூழ்நிலையில அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செஞ்சு நம்ம பார்த்துக்கிட்டோம்னாலே சனி பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. நமக்கு கீழே இருக்கிறவங்கள ஒரு அடிமையா இல்லாம ஒரு சக தோழர் மாதிரி அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுத்தோமேயானாலே போதுமானது. சனி பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். சனியினால் ரொம்ப பிரச்சனை இருக்கு. அஷ்டம சனியா இருக்கட்டும், அர்த்தாஷ்டம சனியா இருக்கட்டும், கண்டக சனியா இருக்கட்டும், ஏழரை சனியாக இருக்கட்டும், எந்த சனி பகவானுடைய தாக்குதல் இருந்தாலும் நாம் முதலாளியாக இருந்தால் நமக்கு கீழே இருக்கிறவங்க நல்ல சுத்தமா சந்தோஷமா பார்த்துக்கிட்டோம்னாலே சனி பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும் என்பது திண்ணம். அதற்கு அடுத்தபடியாக ராகு பகவான் ரொம்ப முக்கியமானவர். ராகு பகவானும் கேது பகவான் தான் எல்லா விஷயத்துக்கும் காரணமாக இருப்பார். அப்படிப்பட்ட ராகு பகவானுடைய உண்மையான தன்மை என்ன அப்படின்னா, நேரத்துக்கு சாப்பிட்றணும், நேரத்துக்கு தூங்கிடணும். இந்த ரெண்டு விஷயத்தை கரெக்டா ஃபாலோ பண்ணோம்னாலே அவர் நம்மளை எதுவுமே செய்ய மாட்டார். நேரத்துக்கு சாப்பிட்றணும், 8 மணினா 8 மணிக்கு சாப்பிட்றணும், 9 மணிக்கெல்லாம் படுத்து தூங்கிடணும். அப்ப நேரத்துல சாப்பிட்டு நேரத்திலேயே தூங்கிட்டோம்னாலே சயனம் தான் அவருக்கு. அமைதியா பேசாம படுத்து தூங்கிட்டோம்னாலே அவருக்கு ரொம்ப பிரீத்தம், ரொம்ப பிடிக்கும்.
அந்த மாதிரியான தன்மை உடையவர் ராகு பகவான். அதனாலதான் நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நல்ல தூக்கம், இதுதான் ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் பிரீத்தி செய்யக்கூடியது. நம்ம என்ன பண்றோம், 12 மணி வரையும் முடிச்சுக்கிட்டு விடிய காலை 8 மணிக்கு தான் நம்ம எந்திரிக்கிறோம். அப்ப ராகு பகவான் அவர் வேலையை காட்டுவார், உண்மை. அதனால நேரத்தில் சாப்பிட்டு நேரத்துல தூங்கினோம்னா ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் பிரீத்தமானதாக இருக்கும். இது மாதிரியான எளிய பரிகாரங்களை நம்ம பின்பற்றணும். அதனால இன்றைய தினம் பஞ்சமி ஹோமமானது இப்ப தொடர்ந்து மூலிகை பொருட்கள், அம்பிகைக்கு பிரீத்தமான கிழங்கு வகைகள், நவதானியங்கள், இந்த மாதிரியான பொருட்களை பூமியில விளையக்கூடிய எல்லா பொருட்களும் அம்பிகைக்கு பிரீத்தமானது. எல்லோருக்கும் எல்லா விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு விவசாயம் நல்லபடியாக மென்மோங்கி நிகழணும் அப்படின்ட்டு மனசால பிரார்த்தனை பண்ணிக்காங்க. இப்ப தொடர்ந்து ஹோமங்களானது நடந்து கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து சரியாக 7:45 மணி அளவில் பூர்ணாகுதியானது நடக்கும். ஓம் ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. அப்படியே எல்லாத்தையும் தொட்டு வாங்கிட்டு வந்துருங்க. அந்த மூலிகை அந்த கிழங்கையும் கூட எடுத்து தொட்டு கும்பிட்டுட்டு வரலாம். ஓம் ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாதி போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாதி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ கற்பக விநாயகம் பஜே மகா கணபதி. ஓம் கணானாஹம் த்வா கணபதி கங்கவாமகே கவிங்கவீனாம் உபவஸ்ரவஸ்தமோ ஜேட்டராஜம் பிரம்மணாஹம் பிரம்மணஸ்பதான ஸ்ருண்வன்னூதவே சீதசாதனோ. ஓம் ஸ்ரீ மகாகணபதய ஸ்வாஹா. ஓம் கணானாஹம் த்வா கணபதி கங்கவாமகே கவிங்கவீனாம் உபஸ்ரவஸ்தமோ ஜேட்டராஜம் பிரம்மணாஹம் பிரம்மணஸ்பதான ஸ்ருண்வன்னூதவே சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதய ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாத வித்மஹே வக்ரதுண்டாத தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாத வித்மஹே வக்ரதுண்டாத தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதய வரவரத சர்வஜனம் நேவ சமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதய வரவரத சர்வஜனம் நேவ சமானய ஸ்வாஹா. ஓம் கம் கணபதயே ஸ்வாஹா. ஓம் கம் கணபதயே ஸ்வாஹா. ஓம் கம் கணபதயே ஸ்வாஹா.
அதனைத் தொடர்ந்து லகு வாராதி அம்பிகைக்கு இப்பொழுது ஆகுதிகளானது அளிக்க இருக்கிறோம். இன்றைய தினம் விசேஷமான தினத்திலே அம்பிகைக்கு மிகவும் பிரீத்தமான லலிதா சகஸ்ரநாமம் என்று சொல்லக்கூடிய அந்த சகஸ்ரநாமத்தினாலே.